முருகப்பெருமானை ஏன் தமிழ்க்கடவுள் என்று அழைக்கிறோம் என்ற காரணத்தை சொல்லப் போகிறேன். என் அன்பு நண்பர்களே, கவனமாக கேளுங்கள். அதாவது தமிழ் இனத்தை குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று சொல்வது வழக்கம். அது என்ன கல் தோன்றி மண் தோன்றாத காலம்? கல் தோன்றினாலே தானாகவே மணலும் தோன்றிவிடும் அல்லவா? கல்லிலிருந்து நொறுக்கப்பட்டது தானே மணல் என்று சில அறிவாளிகள் கேள்வி கேட்பார்கள். அதாவது உலகம் தோன்றிய போது முழுவதும் கடலால் சூழப்பட்டிருந்தது. அதில் மேடான, அதாவது மலைகள் உள்ள பகுதி வெளியே தெரிந்தது. அதில் மனித இனம் தோன்றியது. மண் என்பது மனிதர்கள் நிலத்தை உழுது பயிர் செய்யும் அறிவு வளர்ச்சி அடையும் முன்னரே ஆளக்கூடிய வாளோடு பிறந்த குடியாக தமிழினம் இருந்தது. தமிழர்கள் மலைப்பகுதியை, அதாவது இயற்கையை தெய்வமாக வணங்கி வந்தனர். இயற்கை என்றால் மரம், செடி, கொடி, அதில் உள்ள விலங்குகளையும் வணங்கி வாழ்ந்து வந்தனர். அப்படி இவ்வுலகில் முதல் முதலில் தோன்றிய மக்கள் மலையில் ஒரு வகை வழிபாட்டை தொடங்கினார்கள். முருகு என்ற சொல்லுக்கு அழகு என்பது பொருள். மக்கள் அழகை உபசித்த ஒரு வகை வழிபாடு முருக வழிபாடு. திருப்புகழில் நீங்க பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் அற்புதமாக ஒரு பாடல் பாடுறார். முழுவதும் அழகிய குமரன் என எதையும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு அழகுடன் இருப்பவர் முருகன் என பாடினார். அழகெல்லாம் ஒன்றாக சேர்த்தால் அதற்கு பெயர்தான் முருகு. அதாவது தமிழில் கிடைத்திருக்கும் மிக பழமையான நூல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, பதினெண்கீழ் கணக்கு என மூன்று பகுதிகளாக உள்ளன. அதில் பத்துப்பாட்டு முதல் பகுதியாக வைக்கப்பட்டுள்ளது. அதிலும் முதலாவதாக திருமுருகாற்றுப்படை உள்ளது. முருகக் கடவுளை நோக்கி ஒரு பக்தனை ஆற்றுப்படுத்துதல், அதுதான் முருகாற்றுப்படை. ஏழைகளை அந்த செல்வந்தரை சென்று பார், உனக்கு பணம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். அதற்கு ஆற்றுப்படை நூல்கள் என்று பெயர். அப்படி ஒரு வறியவனை தன் இன்னல்களிலிருந்து விடுபட முருகனை சென்று பார் என்று சொல்லி பாடுவதாக அமைந்தது முருகாற்றுப்படை. முருகன் எங்கு இருப்பார்? அவர் ஓரிடத்தில் இருக்கக்கூடியவர் இல்லை. அவருக்கு ஆறுபடை வீடுகள் உள்ளது என்று சொல்வார்கள். உண்மையில் ஆற்றுப்படை என்பதுதான் நாளடைவில் ஆறுபடை என்றாகி இருக்க வேண்டும். அதே சமயம் முருகனுக்கு ஆறு என்பது உகந்தது. அவரை நீங்கள் பூஜிக்கும் பொழுது ஆறு இதழ்கள் கொண்ட பூக்களை கொண்டு பூஜித்தால் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமாக இருக்கும்.
முருகனிடம் இருக்கும் வேலின் அமைப்பு பார்த்தீங்கன்னா கீழ்ப்பகுதி அகன்றும் மேல்பகுதி முனையாக கூர்மையாக இருப்பது மட்டுமல்ல, வேலின் இரண்டு பக்கமும் மேடு தட்டி இருக்கும். அதை கணக்கிட்டு பார்த்தால் ஆறு முனைகள் கொண்டதாக இருக்கும். ஆறு முகங்களை உடையதாக முருகனை நாம் வணங்கியும் இருக்கிறோம். இதனால் ஆற்றுப்படை என்பது ஆறுபடையாக மாறியிருக்கவும் வாய்ப்பிருக்கிறது. இப்படி முருகப்பெருமானுடைய புகழை பாடும் முருகாற்றுப்படை உருவான விதத்தை பற்றியும் அதை பாடிய புலவர் நக்கீரரை பற்றியும் நம்முடைய அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, நல்வணக்கம்.